அன்புக்குரியவர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த காணொளியில் திருப்பாடல் அறுபத்தி ஒன்பதை எடுத்து வாசிப்போம். இத்திருப்பாடல் துயரமான நிலையில் இருந்த ஒரு மனிதருடைய பாடல். இது ஒரு புலம்பர் பாடல் என்று சொல்லப்படுகிறது. The song of lamentation. துயரத்தோடு, வேதனையோடு, நெருக்கடியோடு இருக்கிற ஒரு மனிதர் ஆண்டவரை பார்த்து அவர் அழுது அழுது ஜெபிக்கின்றார். ஆக இது ஒரு புலம்பர் பாடல் என்று சொல்லப்படுகிறது. இந்த பாடலிலே நன்றியும் கலந்திருக்கிறது. புலம்பர் பாடலிலே அந்த பாடலாசிரியருடைய புலம்பலும் வேதனையும் அதோடு நன்றியும் இணைந்து இருப்பதை நாம் இந்த பாடலிலே பாடுகின்றோம். மேலும் இந்த பாடல் துன்புறுகின்ற அந்த ஊழியர் இயேசுனுடைய வாழ்க்கையிலும் நாம் இதை ஒப்பிட்டு படித்து பயன்பெறலாம். ஆக இந்த திருப்பாடல் மெசியா பாடல் என்றும் சொல்லுகிறார்கள். இந்த திருப்பாடலிலே இயேசுனுடைய வாழ்க்கை அப்படியே பிரதிபலிக்கிறது. ஒரு சில வசனங்களை நாம் குறிப்பாக எடுத்து வாசிக்கிற பொழுது இந்த திருப்பாடலிலே இயேசுனுடைய அந்த வாழ்வின் பல்வேறு கட்டங்கள், முக்கியமாக அவருடைய துயரமான நிலை, பாடுகளின் நிலையை இந்த பாடல் மிக அருமையாக எடுத்துரைக்கிறது. நான்காம் வசனம் இயேசுனுடைய துயர நிலையை சுட்டுகிறது. ஒன்பதாவது வசனம் இயேசு எருசலேம் ஆலயத்திலே வியாபாரிகளை விரட்டியதை நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. காரணமின்றி இயேசு குற்றம் சாட்டப்பட்டதையும் சுட்டிக்காட்டுகிறது. இருபதாவது வசனம் இயேசு எல்லோராலும் கைவிடப்பட்ட நிலையை சுட்டிக்காட்டுகிறது. இருபத்தி ஒன்றாவது வசனம் இயேசுவுக்கு காடியை கொடுத்தார்கள். இயேசு துயரமான நிலையில் இருக்கின்ற பொழுது அவர் தாகமாக இருந்த அந்த நேர நேர நேரத்திலே அவருக்கு காடியை குடிக்க கொடுத்திருக்கிறார்கள். அதையும் இந்த திருப்பாடலில் நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. இருபத்தி ஐந்தாவது வசனம் இயேசுவை காட்டி கொடுத்த யூதாசை குறிக்கிறது. எனவே இந்த பாடல் முழுவதுமாக இயேசுவை பிரதிபலிப்பதனால இது ஒரு மெசியா திருப்பாடல் என்றும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதிகமான ஆன்மீக துயரை பற்றி இந்த பாடல் சொல்வதனால இந்த பாடல் ஒருவேளை எரேமியாவினுடைய புலம்பர் பாடலாகவும் இருக்கலாம். எரேமியா தன்னுடைய இறைவாக்கு பணியில நிறைய துன்பங்களை அனுபவித்திருக்கிறார். ஆண்டவரை பார்த்து அவர் முறையிட்டிருக்கிறார். அந்த எரேமியாவினுடைய பாடலாக இது இருக்கலாம் என்றும் சிலர் சொல்லுகிறார்கள். இப்பொழுது நாம் இந்த பாடலுடைய வரிகளை வாசித்து விளக்கம் பெறுவோம். முதல் வசனம், கடவுளே என்னை காப்பாற்றும், வெள்ளம் கழுத்தளவு வந்துவிட்டது. ஒரு மனிதனுடைய துயரத்தை இது மிக அருமையாக படம் பிடித்து காட்டுகிறது. அவருடைய துயரம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், ஒரு வெள்ளத்தை ஒரு வெள்ளம் வருகின்ற பொழுது அந்த வெள்ளத்திலே மூழ்குகின்ற ஒரு மனிதனுடைய நிலையை இந்த பாடல் எடுத்து சொல்லுகிறது. என்னை காப்பாற்றும் ஆண்டவரே, வெள்ளம் கழுத்தளவு வந்துவிட்டது. அதாவது நான் சாகப் போகிறேன், நான் தண்ணீரிலே மூழ்கப் போகிறேன், என்னை காப்பாற்றும். அந்த அளவுக்கு அவருடைய வாழ்க்கையிலே துயரம் வந்து விட்டது. ஆழமிகு நீர்த்திரளுள் அமிழ்ந்திருக்கிறேன், நிற்க இடமில்லை, நிலை கொள்ளாத நீருக்குள் ஆழ்ந்திருக்கிறேன், வெள்ளம் என் மீது புரண்டோடுகின்றது. அந்த ஆழமிகு நீர்த்திரள், வெள்ளம், நிலை கொள்ளாத நீருக்குள், இதையெல்லாமே அவருடைய துன்பத்தினுடைய ஒரு உச்ச நிலையை எடுத்து காட்டுகிறது. கத்தி கத்தி களைத்து போனேன். ஒரு வெள்ளத்திலே மாட்டிக்கொண்டால் ஒரு மனிதர் எப்படி கத்துவார்? காப்பாற்றுங்கள், என்னை காப்பாற்றுங்கள், நான் அழி அழியப் போகிறேன், என்னை காப்பாற்று என்று கத்த மாட்டாரா? அதுபோல கத்தி கத்தி களைத்து போனேன். துன்பத்தினாலே இந்த ஆசிரியர் கத்தி கத்தி செபித்திருக்கிறார். அந்த நேரத்திலே உதவிக்காக வேண்டி இருக்கிறார். கத்தி கத்தி களைத்து போனேன், தொண்டையும் வறண்டு போயிற்று. என் கடவுளாம் உமக்காக காத்திருந்து என் கண்கள் பூத்து போயின. காரணமில்லாமல் என்னை வெறுப்போர் என் தலைமுடியை விட மிகுதியாய் இருக்கின்றனர். இந்த வசனம் இயேசுவுக்கு மிக மிக பொருத்தமாக இருக்கிறது. பொய்க்குற்றம் சாட்டி என்னை தாக்குவோர் பெருகிவிட்டனர். நான் திருடாததை எப்படி திருப்பி தர முடியும்? கடவுளே, என் மதிகேடு உமக்கு தெரியும், என் குற்றங்கள் உமக்கு மறைவானவை அல்ல. ஆண்டவரே, படைகளின் தடை தலைவரே, உமக்காக காத்திருப்போர் என்னால் வெட்கமுறாதபடி செய்யும். இஸ்ரவேலின் கடவுளே, உம்மை நாடி தேடுகிறவர்கள் என் பொருட்டு மானக்கேடு அடையாதபடி செய்யும். ஏனெனில் உன் பொருட்டே நான் இழிவை ஏற்றேன், வெட்கக்கேடு என் முகத்தை மூடிவிட்டது. அந்த பாடல் ஆசிரியர் தன்னுடைய வாழ்க்கையினுடைய அந்த துயரமான நிலையை சொல்லுகிறார். ஆண்டவரே, உமக்காகத்தான் நான் இந்த இழிவான ஒரு நிலையை ஏற்றுக்கொண்டேன், உமக்காகத்தான் நான் பாடுபட்டு கொண்டிருக்கிறேன், துயரப்பட்டு கொண்டிருக்கிறேன், வெட்கம் அடைகின்றேன், எல்லாமே உமக்காக என்று ஆண்டவருக்காக துயரப்படுவதாக சொல்லுகிறார். என் சகோதரருக்கு வேற்று மனிதனானேன், என் தாயின் பிள்ளைகளுக்கு அயலானானேன். துயர நேரத்தில் சொந்தம், உற்றார், உறவினர் எல்லோருமே அவரை வெறுப்பதை வெறுப்பதை இந்த வசனம் நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. உறவுகள் கூட அவருக்கு ஆதரவு கொடுக்கவில்லை. உமது இல்லத்தின் மீது எனக்கு உண்டான ஆர்வம் என்னை எரித்து விட்டது.
உம்மை பழித்து பேசினவர்களின் பழிச்சொற்கள் என் மீது விழுந்தன. உமது இல்லத்தின் மீது எனக்கு உண்டான ஆர்வம் என்னை எரித்து விட்டது. இயேசு எருசலேம் ஆலயத்திலே வியாபாரிகளை விரட்டிய அந்த ஒரு நிகழ்வை இது இந்த பாடல் எதிரொலிக்கிறது. நோன்பிருந்து நான் நெக்குருகி அழுதேன், அதுவே எனக்கு இழிவாய் மாறிற்று. சாக்கு துணியை என் உடையாக கொண்டேன், ஆயினும் அவர்களது பழிச்சொல்லுக்கு உள்ளானேன். சாக்கு துணி எப்பொழுது பயன்படுத்தப்படும்? அந்த துயரமான நிலையில நோன்பு அனுசரிக்கிற பொழுது தவ நிலையை உணர்த்துகின்ற ஒரு நிலை. சாக்கு துணியை என் உடையாக கொண்டேன். நகர வாயிலில் அமர்வோர் என்னை பற்றி புரணி பேசுகின்றனர். குடிக்காரர் என்னை பற்றி பாட்டு கட்டுகின்றனர். சில மக்கள் இந்த நபரை பற்றி தவறாக பேசுகிறார்கள், இல்லாதது பொல்லாதெல்லாம் சொல்லி அவர்கள் அந்த மனிதரை இழிவுபடுத்துகிறார்கள். ஒருபுறம் அவருடைய வாழ்க்கையுடைய துயரநிலை, இன்னொரு புறம் தேவையில்லாத பேச்சுக்கள், மனத்தை புண்படுத்துகின்ற பேச்சுக்கள், இவை எல்லாமே துயர நிலையத்தான் எடுத்துச் சொல்லுகிறது. நகர வாயிலில் அமர்வோர் என்னை பற்றி புரணி பேசுகின்றனர். ஆண்டவரே, நான் தக்க காலத்தில் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்கின்றேன். கடவுளே, உமது பேரன்பின் பெருக்கினால் எனக்கு பதில் மொழித்தாரும். துணை செய்வதில் நீர் மாறாதவர். அந்த பேரன்பு, ஹெசட், அந்த உடன்படிக்கையினுடைய மிக முக்கியமான குணம் பேரன்பு. ஆண்டவரே, உமது பேரன்பின் பொருட்டு என்னை காப்பாற்றியருளும், என என்னுடைய வேண்டுதலுக்கு செவி சாய்த்தருளும் என்று வேண்டுகிறார். சேற்றில் நான் அமிழ்வதிலிருந்து என்னை காத்தருளும். என்னை வெறுப்போரிடமிருந்தும் ஆழ்கடலிலிருந்தும் என்னை விடுவித்தருளும். இவையெல்லாமே அந்த துயர நிலையைத்தான் சொல்லுகிறது. சேறு சேற்று மற்றும் ஆழ்கடல் எல்லாமே அந்த துன்ப நிலையை சுட்டி காட்டுகிறது. பெருவெள்ளம் என்னை அடித்து கொண்டு போகாதிருப்பதாக, ஆழ்கடல் என்னை விழுங்காதிருப்பதாக, படுகுழி தன் வாய் திறந்து என்னை மூடிக்கொள்ளாதிருப்பதாக. ஏ மீண்டும் அந்த துயர நிலைத்தான் நாம் வாசிக்கிறோம். ஆண்டவரே, எனக்கு பதில் மொழித்தார். இப்படிப்பட்ட வேதனை உள்ள காலங்களிலே ஆண்டவரே விரைவாக எனக்கு பதில் மொழித்தார், என் செபத்தை கேட்டருளும் என்று செபிக்கிறார். உம் பேரன்பு நன்மை மிக்கது, உமது பேரிரக்கத்தை முன்னிட்டு என்னை நோக்கி திரும்பும். உமது முகத்தை அடியேனுக்கு மறைக்காதேயும். நான் நெருக்கடியான நிலையில் இருக்கிறேன், என் மன்றாட்டுக்கு விரைவில் பதில் மொழித்தார். அந்த ஆசிரியர் அடிக்கடி சொல்லுகிறார், ஆண்டவரே எனக்கு பதில் மொழித்தார், என் ஜெபத்தை கேட்டருளும், விரைவாக என்னை மீட்டருளும், நான் அமிழ்ந்து போகிறேன், நான் மூழ்கி போகிறேன், விரைவாக வாரும். அந்த துன்பம் அவரை அப்படியே வெள்ளத்திலே அழுத்துகிறது, அவரை மூழ்கடிக்கிறது. இந்த நிலையிலிருந்து என்னை தன்னை காப்பாற்றும்படியாக அவர் செபிக்கிறார். என்னை நெருங்கி என்னை விடுவித்தருளும், என் எதிரிகளிடமிருந்து என்னை மீட்டருளும். என் இழிவும் வெட்கக்கேடும் மானக்கேடும் உமக்கு தெரியும். என் பகைவர் அனைவரும் உம் முன்னிலையில் இருக்கின்றனர்.
பழிச்சொல் என் இதயத்தை பிளந்து விட்டது. அந்த எதிரிகளுடைய பழிச்சொல், அவர்களுடைய வார்த்தைகள் அந்த இதயத்தை அப்படி பிளக்கிறது. அந்த அளவுக்கு அவர்கள் ஈவு இரக்கமில்லாமல் வார்த்தைகளை பயன்படுத்தி புண்படுத்துகிறார்கள். பழிச்சொல் என் இதயத்தை பிளந்து விட்டது, நான் மிகவும் வருந்துகிறேன். ஆறுதல் அளிப்பாருக்காக காத்திருந்தேன், யாரும் வரவில்லை. இயேசுவுக்கு மிக பொருத்தமான ஒன்று. அவருடைய துன்ப நேரத்திலே அவருடைய சீடர்களே அவரை விட்டு ஓடிவிட்டார்கள். அவரை பின் சென்ற இந்த மக்கள் கூட்டம் அவரோடு இல்லை. இயேசுவை தனியாக விட்டுவிட்டார்கள். ஆனாலும் இயேசு சொல்வார், நான் தனியாக இல்லை, தந்தை என்னோடு இருக்கிறார். ஆறுதல் அளிப்பாருக்காக காத்திருந்தேன், யாரும் வரவில்லை. தேற்றிடுவோருக்காக தேடி நின்றேன், யாரையும் காணவில்லை. அவர்கள் என் உணவில் நஞ்சை கலந்து கொடுத்தார்கள், என் தாகத்துக்கு காடியை குடிக்க கொடுத்தார்கள். இந்த வசனம் இயேசுவுக்கு பொருந்தும். இயேசு சிலுவையிலே தொங்குகிற பொழுது படைவீரர்கள் அவருக்கு காடியை கொடுத்தார்கள். அவர்களுடைய விருந்துகளே அவர்களுக்கு கண்ணியாகட்டும், அவர்களுடைய படைகள் விருந்துகளே அவர்களுக்கு பொறியாகட்டும். அதான் இந்த ஆசிரியர் அவர்களுக்கு எதிராக இந்த சாப பாடலை சொல்லுகிறார். எனக்கு என்ன செய்கிறார்களோ அதுவே அவர்களுக்கு ஆண்டவரே நீ செய்யும். அவர்களின் கண்கள் காணாதவரை ஒளி இழக்கட்டும், அவர்களின் எடைகள் இடையறாது தள்ளாடட்டும். உமது கடுஞ்சினத்தை அவர்கள் மேல் கொட்டியருளும், உமது சினத்தை அவர்களை மடக்கி பிடிப்பதாக. இந்த ஆசிரியர் தன்னுடைய துயர நிலையிலே எதிரிகளை எதிராக அவர் செபிக்கிறார். ஆண்டவரே, அவர்களுடைய நிலையை பார்த்து அவர்களை தண்டியும் என்று சொல்லுகிறார். அவர்களின் பாசறை பாழாவதாக, அவர்களின் கூடாரங்களில் ஒருவனும் குடி புகாதிருப்பானாக. இந்த வசனம் திருத்துதர்கள் பணி ஒன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனத்திலே மேற்கோளாக காட்டப்படுகிறது. அந்த யூதாசுக்கு நேர்ந்த ஒரு நிலையை சுட்டி காட்டுகிறது. நீர் அடித்தவர்களை அவர்கள் இன்னும் கொடுமைப்படுத்துகின்றார்கள். நீர் காயப்படுத்தினவர்களின் நோவை பற்றி தூற்றி திரிகின்றார்கள். அவர்கள் மீது குற்றத்தின் மேல் குற்றம் சுமத்தும். உமது நீதி தீர்ப்பினின்று அவர்களை தப்ப விடாதேயும். மெய் வாழ்வோருக்குரியவரின் அட்டவணையிலிருந்து அவர்களுடைய பெயர்களை நீக்கிவிடும். கடவுள் நல்லது செய்தால் அதை எழுதுகிறார், தீமை செய்தால் அதையும் எழுதி வைக்கிறார். எல்லாமே கடவுளுடைய அந்த புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதைத்தான் இங்கு ஆசிரியர் நமக்கு சொல்லுகிறார். மெய் வாழ்வோருக்குரியோரின் அட்டவணையிலிருந்து அவர்கள் பெயர்களை நீக்கிவிடும்.
அவற்றை நேர்மையாளரின் பெயர்களோடு சேர்க்காதையும். எளியோ எளியேன், சிறுமைப்பட்டவன், காயமுற்றவன். தன்னை ஆசிரியர் ஒரு சாதாரண மனிதனாக நினைத்து அவர் செபிக்கிறார். ஆண்டவரே, நான் துணையற்றவன், ஆதரவற்றவன், நான் கைவிடப்பட்டவன், நான் ஒரு எளியேன், சிறுமைப்பட்டவன், காயமுற்றவன். கடவுளே, நீர் அருளும் மீட்பு எனக்கு பாதுகாப்பாய் இருப்பதாக. ஆண்டவரை பார்த்து கேட்கிற ஆண்டவரே, விரைவில் எனக்கு நீர் மீட்பு கொடுப்பீராக. கடவுளின் பெயரை நான் பாடி புகழ்வேன், அவருக்கு நன்றி செலுத்தி அவரை மாட்சிப்படுத்துவேன். அந்த துன்பங்களிடையே கூட அவர் கடவுளுடைய பெயரை மாட்சிப்படுத்துகிறார், கடவுளை போற்றுகிறார், கடவுளை ஸ்துதிக்கிறார். காளையை விட இதுவே ஆண்டவருக்கு உகந்தது, கொம்பும் விரி குளம்பும் உள்ள எருதை விட இதுவே அவருக்கு உகந்தது. இந்த பலிகளை விட, எரிபலிகளை விட, பல்வேறு பலிகளை விட கடவுளுக்கு உகந்தது என்ன? அவருடைய பெயரை போற்றி புகழுதல். எளியோர் இதை கண்டு மகிழ்ச்சி அடைவார்கள். கடவுளை நாடி தேடுகிறவர்களே, உங்கள் உள்ளம் ஊக்கம் அடைவதாக. ஆண்டவர் ஏழைகளின் விண்ணப்பத்திற்கு செவி சாய்க்கின்றார். சிறைப்பட்ட தம் மக்களை அவர் புறக்கணிப்பதில்லை. வானமும் வையமும் கடல்களும் அவற்றில் வாழும் யாவும் அவரை புகழட்டும். கடவுள் சீயோனுக்கு மீட்பளிப்பார், யூதாவின் நகரங்களை கட்டி எழுப்புவார். அப்பொழுது அவர்களுடைய மக்கள் அங்கே குடியிருப்பார்கள், நாட்டை தங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்வார்கள். ஆண்டவருடைய அடியாரின் மரபினர் அதை தம் உரிமை சொத்தாக்கிக் கொள்வர். அவரது பெயர் மீது அன்பு கூறுவோர் அதில் குடியிருப்பர். இப்பொழுது நாம் ஜெபிப்போம். அன்பு தந்தையே, இயேசுவே, தூய ஆவியை உம்மை போற்றுகிறோம். ஆண்டவரே, துயரமான நிலையில் இருக்கிற பொழுது நீர் எங்களை பாதுகாக்க, எங்களுக்கு அடைக்கலம் தர ஓடி வருகிறேன். உமது கிருபைக்காக நன்றி கூறுகிறோம். எங்களுடைய துன்பங்களையும் வேதனைகளையும் உலகிலே மக்கள் படுகின்ற துன்பங்களையும் உம்மிடம் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, துயரமான நிலையிலே நாங்கள் சோர்ந்து போகாமல் தொடர்ந்து உமது பெயரை புகழ எங்களுக்கு உமது ஆற்றலை தாரும். ஆண்டவரே, எங்களை எதிர்த்து வருகின்ற எல்லா விதமான தீயவர்களிடமிருந்தும் எங்களை பாதுகாத்திரலும். ஆண்டவரே, எங்களுக்கு அடைக்கலத்தை தாரும். ஆண்டவரே, உமது மீட்பு விரைவிலே நாங்கள் பெற உமது அருளை தாரும். ஆண்டவரே, பல்வேறு துன்பங்களினால் இருக்கின்ற மக்களை நீர் உமது கருணையினால் ஆசிர்வதிப்பீராக, அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்குவீராக. ஆண்டவரே, துயரமான நிலையிலே நாங்கள் உம்மையே நினைத்து நீர் எங்களை கைவிட மாட்டீர் என்ற நம்பிக்கையோடு வாழ அருள் தாரும். எங்கள் நம்பிக்கையை அதிகரித்தருளும். எங்களுடைய வாழ்க்கையிலே நடக்கிற அனைத்து நிகழ்வுகளையும் உம்மிடம் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். என்றும் எங்களோடு இருந்து பாதுகாத்து எங்களை ஆசிர்வதிக்குமாறு எங்கள் ஆண்டவரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமென்.